வணக்கம் அன்பு நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பராக இருக்குங்க. நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து டெய்லரிங் சார்ந்த எண்ணற்ற வீடியோக்கள் வந்து தொடர்ந்து பதிவு பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸில் தைக்கும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த சென்டர் பகுதி வந்து கப்பு சென்டர் பகுதி வந்து எனக்கு சரியாக வரலைங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. இந்த ப்ளவுஸில் ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த கப்பில் வந்து கரெக்டாக சென்டர் வந்து வரமாட்டேது, அதை வந்து எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க ஒரு அக்கா. அவங்களுக்காக நம்ம இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி டெய்லரிங் சார்ந்து உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கீழே எங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. உங்களுக்காகவே நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலில் வீடியோஸ் நான் பதிவு பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வேகமாக நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பின்ன ஆகும். ஏன்னா புதுசு புதுசாக கமெண்ட்ஸ் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி ப்ளவுஸ் வரும்போது நான் அந்த மாதிரி டைமில் வீடியோ எடுத்து போடலாம் அப்படிங்கிறக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். அதனால் உங்களுக்காகவே நான் வீடியோ வந்து பதிவு பண்ணியிருக்கேன். மறக்காம இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கும் பிளவுஸ் கப்பு வந்து சென்டர் சரியாக உட்காரல அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக நிதானமாக பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் வீடியோ தான். நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிறத நம்ம சேனலுடைய நோக்கம். நான் கற்றுக்கிட்ட டெய்லரிங் தெரியும், உங்களுக்கு கற்றுறேன், சிறப்பாக கற்றுங்க. நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற ரெட் கலர் பட்டன் இருக்குது, அதை அமுத்தி விட்டு அது பக்கத்தில் ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் இருக்கும், மறக்காமல் அதையும் தட்டி விடுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலில் பார்த்தீங்கன்னா 24/12/2024 நைட்டு இரவு 9 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா லைவ் வந்து நடக்குது. பார்த்தீங்க அப்படின்னா வர 1ஆம் தேதி ஒரு கிவ்அவே வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணுறோம். இந்த கிவ்அவே வந்து 1ஆம் தேதி நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்னைக்கு மறக்காமல் நைட்டு 9 மணிக்கு நடக்கக்கூடிய லைவை பாருங்கள். மறக்காமல் இந்த ப்ளவுஸில் சென்டர் மார்க் பண்ணுறது எப்படிங்கிறதையும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்கு போகலாம். வணக்கம் அன்பு நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்குங்க. நான் நிறைய நண்பர்கிட்ட வந்து தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறேன், கீழே வந்து ஒரு மார்ஜின் கோடு போடுங்க, இந்த கோடு போட்டு அதன் பிறகுதான் வந்து ப்ளவுஸ் வந்து நம்ம வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பேன். நிறைய நண்பர்கள் வந்து கேட்டது என்னன்னா இது எதுக்கு எப்போ பார்த்தாலும் கோடு போட சொல்றீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டே இருந்தீங்க. உங்களுக்காக பிரத்யேகமாக நான் இந்த கோடு போட்டு நேற்று நம்ம போட்ட லைவ் பார்த்த நண்பர்களுக்கு வந்து இந்த பேட்டர்ன் வந்து நான் எதுக்காக போட்டேங்கிறது தெரியும். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த பேட்டர்ன் வந்து நான் எதுக்கு போட்டேன்னு தெரியாது. தெரியாத நண்பர்கள் தெரிஞ்சுக்கங்க, வீடியோ எண்டில் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ப்ளவுஸ் பேட்டர்ன் வந்து வெட்டுறோம், பேட்டர்னை வச்சு வெட்ட போகிறோம். அது போக இதில் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லித்தர போகிறேன். ஒரு அக்கா வந்து கேட்டே இருந்தாங்க, என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் வந்து எனக்கு கப்பு வந்து அந்த சென்டர் பாயிண்ட் வந்து எனக்கு சரியாக தெரிய மாட்டேது. நான் தைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து ஒன் சைடாக இருக்குது ஒன் சைடாக இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா நீங்கள் அதுக்கு வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகத்தான் இந்த வீடியோவை நான் மெயினாக எடுக்கிறேன். இதுலேயே கையோட ரெண்டு விஷயம் சொல்லிடலாம் அப்படிங்கிறக்காகத்தான் இந்த பேட்டர்னை வச்சு வெட்டுறது எப்படிங்கிறதையும் கப்பு வந்து சென்டர் வந்து எப்படி கரெக்டாக வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதை பற்றி நான் சொல்லித்தர போகிறேன். இந்த கப்போட நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது, ரொம்ப லாங்கு. ஓகே பரவாயில்ல இருக்கட்டும், நான் இப்போ சொல்லித்தரேன். மார்க் பண்ணிவிட்டு நான் கையோட சொல்லித்தரேன். பின் பண்ணிக்கலாம்.
நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனல் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து டெய்லரிங் சார்ந்த வீடியோக்கள் எல்லாமே நம்ம பதிவு பண்ணிட்டு வந்துட்டே இருக்கோம். லைவும் பார்த்தீங்கன்னா நம்ம வாரத்துக்கு ஒரு 2 நாள் லைவும் வந்துட்டு இருக்கோம். இப்போ 2-3 நாளாக தான் லைவ் போட்டிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா புது வருஷம் 1ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிவ் அவே வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு கிவ் அவே வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது என்ன கிவ் அவே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலை இன்னைக்கு நைட்டு 9 மணிக்கு, இப்போ நான் வீடியோ போடுற இந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா 24ஆம் தேதி, இந்த நாள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணிடுவேன். நான் வீடியோ எடுக்கிற டைமே பார்த்தீங்கன்னா சாயங்காலம் 4 மணிக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன். ஒரு அக்கா வந்து என்கிட்ட கேட்டே இருந்தாங்கன்னா எப்படியா எனக்கு சொல்லிக் கொடுங்க, எனக்கு கப்பு வந்து சென்டரே உட்கார மாட்டேது அப்படின்னாங்க. அவங்களுக்காகவே நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிறத நம்ம சேனலுடைய நோக்கம். நான் கற்றுக்கிட்டு இந்த தையல் துறையை உங்களுக்கு கற்றுறேன், சிறப்பாக கற்றுக்குங்க. டெய்லரிங் சார்ந்து உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் சந்தேகங்கள் எது இருந்தாலுமே நீங்கள் எங்கள் சேனல் மூலியமாக கேட்கலாம். கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வீடியோ வந்து போடுவோம். இல்லாத நண்பர்களுக்கு நாங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்களுக்கு கமெண்ட் பண்ணுவோம். எப்படி பண்ணலாம் என்ன ஏதுங்கிற டீட்டெயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம சொல்லிடுவோம். இந்த பேட்டர்னை வச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து பேப்பர் பேட்டர்னு, இது ஒரு டிஃப்ரெண்ட்டான அளவு, தெரியுதுங்களா? இந்த அளவு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான அளவு. நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Facebook, Instagram சொல்லி எல்லா பக்கமும் நம்ம வீடியோ போட்டே இருக்கோம். நிறையா நண்பர்கள் வந்து பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், உங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு லைக் பண்ணி விட்டிங்கன்னா நிறையா நண்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து போய் சேரும், நிறையா பேர் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பேப்பர் பேட்டர்ன் போடுற நண்பர்களாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த சென்டர் வந்து எப்படி அப்படிங்கிறத காட்டுறேன். ஏன்னா நீங்கள் வெட்டினதுக்கப்புறம் எப்படி போடணும், வெட்டுறதுக்கு முன்னாடி எப்படி போடணுங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன், சரிங்களா? ஓகே, இந்த பின் எல்லாமே எடுத்துடலாம். அதே மாதிரி இதையும் ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பேக் தட்டு, ஃப்ரண்ட் தட்டு, பெல்ட்டு இந்த மூணுமே வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ மார்க் பண்ண பீஸ் வந்து நம்ம கட் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த கழுத்து பகுதி வந்து கட் பண்ணிக்கலாம்.
சரிங்களா? இந்த மாதிரி எச்சு கம்மி இருந்துச்சுன்னா அதெல்லாம் கட் பண்ணி தூக்கி போகிறக்காக தான் கீழே ராயேஜ் வந்து நம்ம மார்க் பண்ண சொல்கிறது. நிறைய நண்பர்கள் வந்து மார்க் பண்ணுறதே கிடையாது, அப்படியே எடுத்து சர்ன்னு வெட்டி விட்டுறது, மார்க் பண்ணாமல். அப்படி பண்ணக்கூடாது. இது வந்து தையல் அளவு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் தட்டு எடுத்துட்டோம். இந்த ஃப்ரண்ட் தட்டை இப்போ பாருங்கள், நல்லா பாருங்கள், சென்டர் வந்து எப்படி வச்சுருக்குன்னு பாருங்கள். அதாவது இந்த ப்ளவுஸில் வேணும், இங்கிருந்து எடுத்துக்கலாமே. ஓகே, இது என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ப்ளவுஸில் பாருங்கள், இது எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்கள். 3.5, 3.5ல் பாதி 1.5. சரிங்களா? இந்த ஷோல்ட்ரு வித்து இருக்கு இல்லையா, இந்த ஷோல்ட்ரு வித்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 3.5ல் பாதி எவ்வளோ இருக்கோ அதை மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லாங் ஸ்கேல் ஒன்று எடுத்துக்கங்க. சரிங்களா? நேராக எங்கேயும் கிராஸே வேண்டாம், நேராக இப்படி ஒரு மார்க் போடுங்க. போட்டிங்கன்னா இதுதான் சென்ட்ரு. ஓகேங்களா? ப்ளவுஸுடைய கப்பு உயரம் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். நமக்கு கொடுத்த இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 இருந்துச்சு, 2.5க்கு மார்க் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பட்டி சைடு பார்த்தீங்க அப்படின்னா 4.5 இருக்குது. 4.5ல் பாதி எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு ஒரு மார்க்கு. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆம்கோல் பகுதியில் இங்கே தையலுக்காக ஒரு காலஞ்சி வந்து விட்டுருங்க. காலஞ்சி விற்றுட்டு இந்த வளைவு இருக்கு இல்லையா, அந்த வளைவு வந்து இப்படி கிராஸாக வளைச்சிட்டு இங்கே ஒரு 5.5க்கு ஒரு மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கிருந்து ஒரு 4க்கு மார்க் பண்ணுங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கிருந்து ஒரு 3க்கு மார்க் பண்ணுங்க. இதுக்கு இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 1.2 1.2 மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த ப்ளவுஸோட அளவு வந்து வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளவுஸோடைய அளவு வந்து சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா, அதாவது இந்த ப்ளவுஸில் வந்து சென்டர் வந்து இதுதான் சென்டர். நல்லா தெளிவாக தெரியுதுங்களா? பார்த்துக்குங்க. தெரியலனாலும் நான் க்ளோஸாக காட்டுறேன் பாருங்க. ப்ளவுஸோடைய சென்டர் பகுதி இதுதான், மேலேருந்து இதுதான் சென்டர் பகுதி. அப்போ அப்படிங்கிற இங்கே சைடில் இது தையலுக்கான ஒரு 1/4 இன்ச்சு இதை விட்டுருங்க. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருதுன்னு பாருங்களேன், 4 இன்ச்சு வரும். ஒரு சிலருக்கு வந்து கப்பு வந்து அதான் இந்த கேப் பார்த்தீங்கன்னா அதிகமாக வரும். அவங்களுக்கு என்ன ஆகுன்னா கப்பு வந்து உள்ளே தள்ளி வந்த மாதிரி வரும். நம்ம வழக்கமாக ஒரு 3 இன்ச்சு வைக்கிறோம் அப்படின்னா நீங்கள் 3 இன்ச்சு இங்கே வச்சிங்கன்னா 1 இன்ச்சு இங்கே தள்ளி வந்துடும். இந்த சென்டர் வந்து என்ன ஆகுன்னா இந்த இடத்துல போயிடும், கப்பு வந்து பிடிச்ச மாதிரி ஆயிரும். ஏன்னா பிரஸ்டோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கிறவங்களுக்கும் சிறுசாக இருக்கிறவங்களுக்கும் இந்த கப்பு வந்து கரெக்டாக நம்ம சென்டர் வந்து கரெக்டாக எடுத்து மார்க் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக கப்பு வந்து உட்காராது.
இந்த முறையை பின்பற்றி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக வரும். அக்கா நீங்கள் கேட்டிருந்தீங்க, ஆனால் கப்பு வந்து எனக்கு சென்டர் உட்காரல உட்காரல அப்படின்னீங்க. இந்த முறையை பின்பற்றி பாருங்கள், கட்டாயமாக கப்பு வந்து பக்காவாக சென்டரில் வந்து உட்காருங்கக்கா. முயற்சி பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்ஸ் வந்து கீழே நீங்கள் தெரிவிங்க. இது கரெக்டாக வந்திருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா உங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா என்கிட்ட மறுபடியும் கேட்டிருந்தீங்க, கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தீங்க, ஒரு 5 மணிக்கு நான் வீடியோ பதிவு பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். உங்களுக்காகவே 5 மணிக்கு நான் வீடியோவை அப்லோடு பண்ணுறேன். வீடியோ மறக்காமல் பாருங்கள், பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. நண்பர்கள் வேறு யாருக்காவது இதே மாதிரி டவுட் இருக்குன்னா மறக்காமல் வீடியோஸில் கீழே கேளுங்க, கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக வீடியோ எடுத்து நான் உங்களுக்காக பதிவு பண்ணுறேன். ஏன்னா இந்த கப்பு பிரச்சனை பெரிய பிரச்சனையாகவே இருக்கும், சரிங்களா? நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக இந்த அங்கிட்டு இங்கிட்டு நகர்த்தி வச்சு வெட்டுறதுனால எனக்கு கொஞ்சம் லைட்டாக ஓகே. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா கத்திரி வெட்டு இங்கே ஒன்று, ஆம்கோல் பகுதியில் இங்கே ஒன்று, அதே மாதிரி கீழே இந்த வளைவில் இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, அவ்வளோதான். இதுதான் சென்ட்ரு, இங்கேயும் இதுதான், இங்கேயும் இதுதான். வேலை முடிஞ்சுங்களா? ரொம்ப சிம்பிளாக சூப்பராக வந்து நான் சொல்லி கொடுத்தேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. உங்களோட பொன்னான கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி.